ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் போயிட்டு வந்தது என்னமோ 2 மணி. காய் எடுத்து வைக்கிறது பார்த்திங்கன்னா 7 மணி இருக்கும். ஏன்னா அதுக்கிடையில் பசங்களை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தோம், டியூஷன் கொண்டு போய் விட்டோம். அதுக்கப்புறம் பார்க் போயிட்டு வீட்டுக்கு வந்து தான் எடுத்து வைக்கிறேன். ஒரு 4 மணி போல் எங்கள் வீட்டில் கொண்டு வந்து கொட்டி விட்டுட்டா காயை பூரா. குப்பையாயிரும்ல அவங்க வீட்டில் கொட்டினா, அதனால் எங்கள் வீட்டில் கொண்டு வந்து கொட்டிட்டு போயிருக்கா. அப்புறம் எடுத்து வைக்கலன்னு சொல்லி வேறு பேசுவாங்க. இங்கேனா நான் எப்போ வேணுமானாலும் எடுத்து வச்சுருவேன், நானும் தனித்தனியாக வேறு பிரித்து வச்சுருவேன். நீ பிரித்து மட்டும் வைக்கா, அப்புறமா நான் எடுத்துக்கிறேன்ட்டு அடுத்த வேலை பார்க்க போயிட்டா. ஒழுங்கா வந்து 2 பேரும் சரிசமமாக பிரிச்சுக்கலாம் வான்னு சொல்லி கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறா. எனக்கு பாத்திரம் விளக்குற வேலை இருக்குது அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் உனக்கு என்ன காய் வேணுமோ எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கிட்டு மீதியை கொடு அப்படின்னா, அப்படிலாம் ஒன்றும் தேவையில்ல, வா 2 பேரும் சரிசமமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அக்கா தங்கச்சி பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப ப்ளஸ்ஸு. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கும். இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அவள் வந்து காலிஃப்ளவரும் பாவக்காயும் வாங்கலை, நான் இந்த 2 காயும் எக்ஸ்ட்ரா வாங்கினேன். பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.